திருசொக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவி நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் தேவ சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழியின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்றை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் கட்டளையே விளக்கு வேதமே வெளிச்சம் சிற்சையே ஜீவ வழி எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம் கட்டளையே விளக்கு வேதனை வெளிச்சம் போதகு சிற்சை ஜீவ வழி ஒரு அருமையான ஜீவ வார்த்தை பெரியமாலை இன்று உலகத்திலே ஒவ்வொரு துறையிலும் கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது இதற்காக மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக தேவன் நமக்கு எதற்காக கட்டளை கொடுத்தார் அவர் சொன்னார் உயிரோடு காப்பதற்கு நீ என்னாலும் நன்றா இருப்பதற்கு இந்த கற்பனையை நான் உனக்கு கொடுத்தேன் என்று அவர் சொல்கிறார் போக்குவரத்து துறையிலே சாலைகளிலே எதற்காக பச்சை விளக்கு சிவப்பு விளக்கு ஆரஞ்சு விளக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது சாலையிலே வான ஓட்டிகளை உயிரோடு காப்பதற்காக சிவப்பு விளக்கு எரியும் பொழுது நிற்க வேண்டும் மீறினால் ஆபத்து நேரிடுது அங்கே ரத்தம் சிந்தப்படுகிறது ஏன் உயிர் கூட போய்விடுகிறது அதே போலதான் பிரியமானவளே தேவன் இந்த உலத்திலே அவர் கட்டளை கொடுத்திருக்கிறார் இது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விளக்காய் காணப்படுகிறது கட்டளை மீறும் பொழுது அவன் பாவம் செய்கிறான் பாவத்தின் பலன் மரணம் பிரியமானே அன்மார் தேவடைய ஜனமே நம்முடைய வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேனுடைய கட்டளை தான் விளக்காய் காணப்படுகிறது இதை செய்யறால் செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்றால் செய்யக்கூடாது இதைதான் கட்டளை சொல்லுகிறது அங்கே போகக்கூடாது என்றால் போகக்கூடாது போக வேண்டும் என்றால் போக வேண்டும் ஒவ்வொரு கட்டளை நாம் அதை கடைபிடிக்கும் பொழுது அதை செய்யும் பொழுது அந்த கட்டளை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விளக்காய் காணப்படுகிறது ஒரு மனிதன் கட்டளை மீறும் பொழுது அப்படி வாழ்க்கையில் பிரியமானவர்களே விளக்கு அணைந்து போய்விடுகிறது வேதமே வெளிச்சம் இந்த உலகம் பாவை இருளில் மூழ்கிக் கொண்டிருக்கிறது பிரியமாவிலே எங்கு பார்த்தாலும் இருள் காணப்படுகிறது ஆனால் எந்த ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வீசப்படுகிறது அன்மான் ஜனமே போதை சிச்சை ஜீவ வழி இந்த உலகத்தில் எவ்வளவு வழிகள் இருக்கிறது மனசனுடைய வழிகள் மரண வழி என்று சொல்கிறது ஆனால் போத சையே ஜீ வழி போதம்மை சிற்சிக்கும் பொழுது அது நாம் கடைப்பிடிக்கும் பொழுது நாம் உணரும் பொழுது இதுவே நமக்கு ஜீவ வழியாக இருக்கிறது பிரியமானவர்களே அன்பான தேவடைய ஜனமே அப்படிப்பட்ட வேதத்தை வாசிங்கள் ஆண்டு கட்டளைக்கு கீழ்ப்படிங்கள் அந்த கட்டளையே உங்கள் வாழ்க்கை விளக்காய் காணப்படுகிறது வேதமே உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் இந்த எவ்வளோ குடும்பத்தில் வெளிச்சம் இல்லை இருள் காணப்படுகிறது பலன போராட்டங்கள் கஷ்டங்கள் சோதனைகள் வியாதிகள் அந்த குடும்பம் இருளிலே காணப்படுகிறது ஆனால் எந்த ஒரு மனிதன் வேதத்தை வாசிக்கிறான் அந்த வாழ்க்கையில உள்ளத்துல வெளிச்சம் வரும் பிரிமான தேவனுடைய வேதத்தை வாசிங்கள் அதுமடி வாழுங்கள் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு ஜீவ வழியை தருவார் நம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே இந்த காலை வேலைக்காக நன்றி செலுத்திக் கொள்கிறோம் சாமி இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க பாதுகாத்து கொள்ளுங்க கட்டளையே விளக்கு ஆண்டவரே இந்த விளக்காய் காணப்படக்கூடிய கட்டளை நாங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கடைப்பிடிக்க அதபடி நடக்க ஆண்டதற்கு கிருபித்தாரும் சாமி உங்களுடைய பிள்ளைடைய தேவைகள் பாரங்கள் எல்லார்ட்டையும் சந்தியம் குடும்பங்களே சந்தியும் பிள்ளைகளே சந்தியம் உங்களுடைய கட்டளையை கடைப்பிடித்து வாழ திரும்பித்தாரம் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலூத்தின் பரமத்த உனே ஆமே கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமேன்